தேர்தல் பிரச்சார மேடைகள் அமைக்க செலவழிக்கும் பணம் குறித்து தேர்தல் ஆணையம் கண்காணித்து தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி வலியுறுத்தியுள்ளார். திருச்சியிலிருந்து தஞ்சைக்கு வந்து கொண்டிருந்த அவரது காரை நேற்று முன்தினம் காவல்துறையினர் சோதனையிட்டனர். தேர்தல் ஆணைய உத்தரவுப்படி நடைபெற்ற அந்த சோதனை குறித்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த கி வீரமணி, சோதனையிடும் வழக்கம் நல்லதுதான் என்றும் இதுபோன்ற வாகனங்கள் மட்டுமே சோதனைக்கு உள்ளாக்கப்படுவதாகவும் அரசின் ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்கள் மூலம் ஆளும் கட்சியான அதிமுக சார்பில் பணம் எடுத்துச் செல்லப்படலாம் என்றும் தமது ஐயத்தை தெரிவித்தார். மேலும் தேர்தல் பிரச்சார மேடைகள் பல லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படுவதாகவும் அவ்வாறு அமைக்கும் போது செலவழிக்கப்படும் பணம் குறித்தும் தேர்தல் ஆணையம் சோதனையிட்டு நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும் எனவும் அப்போது அவர் தெரிவித்தார்.
நான் தூங்கிட்டு இருந்தேன். இரவு பதினோரு மணிக்கு வந்தேன். நான் குன்னூர்லேருந்து வர்றேன். வந்தப்ப சோதிக்கணும்னாங்க. நான் ஒன்றும் அதில் மறுப்பு சொல்ல, ஏன்னா அவங்க சட்டப்படி இருக்கிற உரிமை தாராளமாக செய்யட்டுமே, அதனால என்ன இருக்கு. இன்னும் சில வாகனங்கள், முத்திரை போட்ட வாகனங்கள் கூட அதுக்கு பயன்படுகிறதுன்னு பரவலாக இருக்குது. அந்த செய்தி தவறாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆகவே என்ன நூற்றி எட்டு இது மாதிரி ஒரு செய்தி பரவுனால என்ன ஆபத்துன்னா, நோயாளிகளுக்கு, உண்மையான நோயாளிகளுக்கும் ஆபத்து. ஆனால் நோயாளிகளுக்கு இந்த ஆபத்து இருக்கு, அதுதான் மிக முக்கியம். ஆகவே எல்லா துறையிலையும் உண்மையாக அவர்கள் சரியானபடி, எனக்கு பரிசோதனை என்னுடைய வாகனத்தை நிறுத்தியதில் எனக்கு எந்த விதமான சங்கடமோ மற்றதோ கிடையாது. சட்டப்படி அவர்கள் கடமையை செய்கிறார்கள்.